ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show day to day with me DD. So இன்னைக்கு நாட்டு நடப்பு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். டாஸ்மாக் முறைகேடு பத்தின நியூஸை இந்த 1 வீக்கா நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். நிறைய தகவல்கள் வந்துகிட்டே தான் இருக்கு. அதுல முக்கியமா சம்பந்தப்பட்ட சிலருடைய பேர் வந்து அடிவாங்குது. அதுவும் பெரும் புள்ளிகள் எல்லாருமே ஆகாஷ் பாஸ்கர், ரித்தீஷ், இந்த மாதிரியான நிறைய பேர். இவங்க எல்லாருமே துணை முதலமைச்சரான udhayanidhi stalin அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் அப்படிங்கிற தகவலும் வந்துச்சு. ஆனா அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் துணை முதலமைச்சர் சார்பில் இருந்து எந்த ஒரு விளக்கமும் பதிலோ தரப்படல. துணை முதலமைச்சரான udhayanidhi stalin அப்படிங்கிறவரு இப்போ dmk ஃபேஸா இருக்காரு. அடுத்து அவர் தான் முதல்வரா ஆவாரு அப்படிங்கிற பேச்செல்லாம் போய்கிட்டு இருக்கு. சோ இவ்வளவு முக்கியமான ஒரு பதவியில இருக்கக்கூடிய ஒருத்தர் தொடர்புடைய இந்த ஒரு கேஸ்ல இன்னைக்கு வரைக்கும் அவரை பத்தின எந்த ஒரு டிபேட்டோ இல்ல அவர்கிட்ட இருந்து எந்த ஒரு விளக்கமும் வரவே இல்ல. மீடியாவும் இந்த நியூஸ ஒரு நியூஸாவே கவர் பண்ணல. அப்படிங்கிறப்போ இந்த மீடியாஸோடைய விசுவாசம் யாருக்கு இருக்கு? இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த இடி சோதனைக்கு இடைக்கால தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல இருந்து உத்தரவு கொடுத்திருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, ஒரு தனிப்பட்ட நபர் பண்ணதுக்காக ஒரு நிர்வாகத்தையே நீங்க வந்து கேள்வி கேட்கறீங்க, இந்த இடி வந்து வரம்பு மீறி நீங்க வந்து நடந்துக்கிட்டீங்கன்றதுக்காக நாங்க இடைக்கால தடை விதிக்கிறோம்னு சொல்றாங்க. இவ்வளோ நாட்களா இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் எந்த நியூஸும் கவர் பண்ணல. ஆனா இன்னைக்குல இருந்து நியூஸ் எல்லாமே இதை பத்தி தான் இருக்க போகுது. என்ன மாதிரி அப்படின்னா, இது திமுக ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி, வரம்பு மீறி செயல்பட்ட இடி, அடித்து நொறுக்கிய திமுக, இந்த மாதிரி எத்தனை டாபிக்ல எவ்வளவு நியூஸ் இன்னைக்கு வருதுன்னு மட்டும் பாருங்களேன். மீடியா அப்படிங்கிறது ஜனநாயகத்தின் ஃபோர்த் பில்லர் அப்படின்னு சொல்றோம். அதாவது மக்களுக்கு என்ன செய்தி நடக்குதோ அதை அப்படியே கொண்டு போய் சேர்க்கறது தான் நம்மளோட கடமை அப்படின்னு. ஆனா இங்க முக்காவாசி உண்மை மறைக்கப்பட்டு எதெல்லாம் மக்களுக்கு தேவையே இல்லையோ அதை தான் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். எது தேவையோ அதை மூடி மறைக்கிறோம். அப்போ யாருக்காக தான் நீங்க வேலை பாக்குறீங்க? மக்களுக்கு உண்மையா இருக்க முடியுமா முடியாதா? அப்போ மக்கள் நம்பி விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தா அதுல எந்த நியூஸும் கிடைக்காதா அப்படிங்கறதான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இப்போ இந்த டாஸ்மாக் ஊழல் பிரச்சனை தான் பெருசா இருக்குன்னு பார்த்தா அது நம்பர் 1ல இருக்கு. ஆனா அது மட்டும் இல்லாம என்னென்ன சம்பவங்கள் நடந்திருக்குன்னு பார்க்கலாமா? இந்த அரக்கோணம் சம்பவத்துக்கான விடை இப்ப வரைக்கும் கிடைச்ச பாடு இல்ல. நாங்களும் வந்து விசாரணை நடத்துறோம் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அதிமுக சார்புல அரக்கோணத்துல இதை எதிர்த்து போராட்டம் நடத்துறோம்னு சொன்னாங்க. ஆனா அந்த போராட்டத்திற்கான அனுமதி மறுக்கப்பட்டுச்சு. அதையும் மீறி இல்ல கண்டிப்பா நீதி கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அதிமுக சார்புல போராட்டமும் நடத்தினாங்க. இன்னைக்கு வரைக்கும் முக்கிய குற்றவாளியா சொல்லப்படுற அந்த தெய்வ செயல் அப்படிங்கிறவன் தலைமறைவாயிருக்கான். இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல. ஆனா பெரிய ஆக்ஷனா திமுக சார்புல இருந்து என்ன எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, துணை முதலமைச்சரான udhayanidhi stalin அவரை வந்து பதவியில இருந்து நாங்க நீக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதவியில இருந்து நீக்கிறது அவ்வளோ பெரிய தண்டனையா அப்படின்னு எங்களுக்கு தெரியல. இருந்தாலும் அவர் வந்து அதை சொல்லியிருக்காரு. அந்த பொண்ணு அவ்வளோ அழுது ஒரு வீடியோ வெளியிட்டும் திமுக அவன் இருக்கான்றதுனால மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்காம இருக்குன்னு பகிரங்கமா சொல்லியும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சிவகிரியில தம்பதி இரட்டை கொலை வழக்கு, அதை இப்ப நினைச்சா கூட லைட்டா கை காலெல்லாம் நடுங்குது. அந்த விஷயமே இன்னும் முடியல. அதுக்குள்ள சேலத்துக்கு பக்கத்துல நகைக்காக மாடு மேய்க்க போன ஒரு வயசான பாட்டி, அவங்களோட பேர் சரஸ்வதி, அவங்களுடைய மூக்கையும் காதையும் அறுத்து அந்த தங்க நகையெல்லாம் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க. சோ வயசானவங்களுக்கு பாதுகாப்பே இல்லையா? இவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இவ்வளவு குற்றவாளியை கைது பண்றோம்னு நீங்க சொல்றீங்க, ஆனா தண்டனை பெருசா கொடுத்தீங்களா? இந்த தப்பு திரும்ப நடக்காம இருக்கான்னு கேட்டா அதுவும் கிடையாது. திரும்ப அதே தப்பு தான் நடந்துகிட்டு இருக்கு. சோ இந்த அரக்கோணம் சம்பவம், டாஸ்மாக் ஊழல், வயசான தம்பதிகளை இல்ல வயசானவங்களை குறி வச்சு தாக்குறது, இவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்றீங்கன்னு கேட்டா அவங்க சூப்பரான ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, dmk ஸ்டூடெண்ட்ஸ் விங்க வச்சு ஒரு வீடியோவை வெளியிட்டு இருக்காங்க. ஒரு மாணவர் வந்து அதுல பேசியிருக்காரு. அது என்னன்றதை நீங்களே பாருங்களேன்.
வணக்கம். இன்று சேலம் மாவட்டத்தை சேர்ந்த கௌதம் என்னும் மாணவர் நீட் தேர்வின் அச்சத்தால் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இத்துயரமான சம்பவத்தை கூட தன் அரசியல் ஆதாயத்தை தேடுகிறார் edappadi palanisamy. பாசிச பாஜக கட்சியுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டின் உரிமைகளை விட்டுக் கொடுத்து தமிழ்நாட்டிற்குள் நீட் நுழைவதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்திக் கொண்ட edappadi palanisamy அவர்களுக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை விமர்சிக்க எந்த அருகதையும் கிடையாது.
எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த கண்ணாயிரம், இந்த வெப்பன்ஸை எடு அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம வச்சிருக்க மூணே வெப்பன்ஸ் என்ன? நீட் எதிர்ப்பு, ஹிந்தி திணிப்பு, மாநில சுயாட்சி, இதுதான். சோ இப்ப அதுல ஒரு ஆப்ஷனா இந்த நீட்டை வந்து எடுத்து அந்த மாணவர்கள் எல்லாம் பேச வச்சு இங்க பாருங்க நீட் வந்து பிரச்சனையா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல இந்த ஸ்டூடெண்ட் என்ன சொல்றாரு, நீட் படிச்ச மாணவர்கள் தப்பான முடிவு எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு கீழே நிறைய பேர் கமெண்ட்ஸும் போட்டிருந்தாங்க. அப்படி பார்த்தா 12th படிச்ச மாணவர்கள் கூட தான் கம்மி மார்க் எடுத்துட்டு தப்பான முடிவு எடுத்துக்கிறாங்க, 12th வேணான்னு சொல்லிடுவீங்களான்னு கேட்டிருந்தாங்க. ஆனா இந்த நீட் பத்தின தெளிவான புரிதலை நம்ம ராஜவேல் அண்ணன் தெளிவான ஒரு வீடியோல கொடுத்திருக்காங்க. அந்த வீடியோவினுடைய லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அண்ட் இதெல்லாம் மறைக்கிறதுக்கு திமுக ஒரு விஷயம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதையே குறிப்பிட்டு டிவிகேவினுடைய ஆதவ அர்ஜுனாவும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இவ்வளோ சம்பவங்கள் நடக்குது, ஆனா இந்த மீடியா எதை ஃபோக்கஸ் பண்றாங்கன்னு பாருங்களேன். சமீபத்துல முதல்வர் வந்து ஊட்டிக்கு போயிருந்தாரு. அவர்கிட்ட கேட்கப்பட்ட சூப்பரான தரமான கேள்விகள் என்னன்றதை நீங்களே பார்த்துட்டு வாங்க.
ஊட்டியில கொஸ்டின் கேட்கறாங்க முதலமைச்சரை பார்த்து, சார் இந்த கிளைமேட் எப்படி சார் இருக்கு? என்ன அழகான கொஸ்டின். ரைடு போயிட்டு இருக்கு, வகுப்பு பிரச்சனை இருக்கு, வடகாடுல மக்கள் மண்டை உடஞ்சி ஒவ்வொருத்தன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டு இருக்கான். அங்க எஸ்பி ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஹைகோர்ட்ல வந்து அங்க ஹைகோர்ட் வந்து கண்டம் பண்ணிட்டு இருக்கு கவர்மெண்ட்ல ஒயிட் காலர்னு சொல்லிட்டு கலெக்டர் திட்டிட்டு இருக்காங்க. ஆனா உங்க மீடியா நண்பர்கள் என்ன சொல்றாங்க, சார் ஊட்டி கிளைமேட் எப்படி சார் இருக்கு?
சார் முதுமலை எப்படி இருக்கு சார்? முதுமலை எப்படி இருக்கு சார்? இல்ல சார், கிளைமேட் எப்படி இருக்கு உங்க அப்சர்வேஷன் சார்? கிளைமேட் எப்படி இருக்கு சார்?
என்ன மாதிரியான தெளிவான கேள்விகள், நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான கேள்விகள். ஏன் இதோட நிறுத்திட்டீங்க? இன்னும் காலையில இட்லி சாப்பிட்டீங்களா? இந்த சட்டை கலர் நல்லா இல்லை, இன்னும் கொஞ்சம் பிரைட்டா போடுங்க, ஊட்டியில ஸ்வெட்டர் நல்லா இருக்கும், வரிக்கி நல்லா இருக்கும், இதெல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு போனீங்கன்னா குடும்பமா சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடலாம். இந்த மாதிரி பயனுள்ள கேள்விகளை கேட்டீங்க அப்படின்னா மக்களும் வந்து நிறைய அறிவை வளர்த்துக்குவாங்க, அவங்களுக்கும் வந்து ஒரு தெளிவு கிடைக்கும், நாட்டு பிரச்சனைகளை எவ்வளவு அழகா பதில் சொல்லியிருக்காங்கன்னு. சோ ஆக மொத்தம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னா, என்ன நடந்தாலும் சரி மீடியா எல்லாரும் எங்களோட கைப்பாவைகளாக இருக்காங்க, நாங்க சொல்றதை தான் அவங்க வெளியே பேசுவாங்கன்றத ஓப்பனா சொல்ற மாதிரி தான் இருக்கு. வருஷம் வருஷம் மத்திய அரசால நிதி ஆயோக் கூட்டம் நடத்தப்படும். ஆனா தமிழ்நாடு சார்பில் கடந்த 3 வருஷமா நம்ம முதலமைச்சர் வந்து கலந்துக்கவே இல்லை. அதுக்காக நிறைய ரீசன்லாம் சொன்னாரு. போன வருஷம் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அந்த பட்ஜெட்ல வந்து தமிழ்நாடுங்கிற பேரே இல்லைங்க, அதனாலதான் கலந்துக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இவ்வளவு தூரம் சொன்னவரு இந்த வருஷம் கலந்துக்க போறாரு அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. அவரே சொல்லியிருக்காரு, 24ஆம் தேதி நான் வந்து இந்த நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துக்க போறேன் அப்படின்னு. இதுக்கு எதிர்கட்சி தலைவரான edappadi palanisamy ஒரு விமர்சனம் செஞ்சிருக்காரு. அந்த விமர்சனத்துல அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, எதிர்கட்சியா இருந்தப்ப கருப்பு பலூன்லாம் பறக்க விட்டீங்க, ஆனா ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறம் வெள்ளை கொடையெல்லாம் எடுத்துட்டு போயிருக்கீங்களே. அது மட்டும் இல்லாம இப்போ இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, இந்த ed raid, TASMAC ஊழல்னு, இதுக்கெல்லாம் வந்து சமாதான கொடி காட்டுறதுக்காக தான் முதல்வர் வந்து இந்த பயணத்தை மேற்கொள்றாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. இந்த நிதி ஆயோக் பயணத்தை முதல்வர் மேற்கொள்றதுக்கு என்ன காரணமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஆபரேஷன் பிராசில 4 தீவிரவாதிகளை நம்ம இந்தியா பாதுகாப்பு படையினர் சுத்தி வளைச்சிருக்காங்க. இந்திய பாதுகாப்பு படையினர் வெளியிருந்து துப்பாக்கி சூடு நடத்துறதும், அதுக்கு வந்து தீவிரவாதிகள் உள்ள இருந்து துப்பாக்கி சூடு நடத்துறதும், இந்த மாதிரி காலையில இருந்து துப்பாக்கி சூடு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த 4 தீவிரவாதிகளும் யாரு அப்படின்னா, ஜம்மு காஷ்மீர் காவல்துறையினரால இந்த தீவிரவாதிகளை புடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் பரிசு கிடைக்கப்படும் அப்படின்னு சொல்லி தேடப்படுற தீவிரவாதிகள் அப்படின்ற தகவல் வெளியாயிருக்கு. இந்த ஆபரேஷன் சிந்தூருங்கிற இவ்வளவு பெரிய விஷயத்த கையில எடுத்தும் தீவிரவாதிகளோட ஆட்டம் குறைஞ்சுதான்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா தீவிரவாதிகளை கூட சமாளிச்சிடலாம் போல இருக்கு. நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிறவங்களை சமாளிக்கிறது தான் பெரிய போராட்டமா இருக்கு. ஒண்ணு சொந்த நாட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டே சொந்த நாட்டை தப்பா பேசுறவங்க, இன்னும் சிலர் சொந்த நாட்டுல இருக்கிற விஷயங்களை வெளிநாட்டுக்கு சொல்றவங்க, இந்த மாதிரி நிறைய நடந்துகிட்டு தான் இருக்கு. இதுல சிக்கின ஒருத்தவங்க தான் டிராவல் பிளாகர் jyoti malhotra, ஹரியானாவை சேர்ந்தவங்க. அவங்கள பத்தின நிறைய தகவல்கள் எல்லாம் வெளியாகிட்டே தான் இருக்கு. இப்ப சமீபத்துல அவங்கள பத்தின இன்னொரு தகவலும் வெளியாயிருக்கு. இந்த jyoti malhotra அப்படிங்கிறவங்கள முக்கியமா கைது செய்யப்பட்டதுக்கான காரணம் என்ன? இந்தியாவினுடைய ராணுவ ரகசியத்தை ஷேர் பண்ணிருக்காங்க அப்படிங்கறதான். இப்போ வெளியா இருக்க தகவல் என்ன அப்படின்னா, இந்த ஜோதி மல்ஹோத்ராவினுடைய வாட்ஸ்அப் சாட் வந்து ஒண்ணு லீக் ஆயிருக்கு. அந்த சாட்ல பாகிஸ்தானோட உளவு அமைப்பான ISI அதிகாரியா இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட நீங்க வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற ரெக்வஸ்டும் வச்சு இஸ்லாமாபாத் பத்தி ரொம்ப உணர்ச்சி வசமா பேசின ஒரு சாட் லீக் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் அந்த சாட்ல நிறைய விஷயங்கள் இருந்திருக்கு. அதுல நிறைய கோட் வேர்ட்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க. இந்திய ரகசியங்கள் பத்தியும் ஷேர் பண்ணிருக்காங்கன்ற தகவலும் வெளியாயிருக்கு. நான் முன்னாடியே சொல்லல, டாஸ்மாக் ஊழல் பத்தியோ இல்ல இந்த அரக்கோணம் இன்சிடென்ட் பத்தியோ இந்த நியூஸ் எல்லாம் பெருசா வராது. ஆனா இப்போ அடுத்து ஹைலைட்டா வரப்போற டாபிக் என்ன? இப்போ வந்து உச்சநீதிமன்றம் தடை விதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். அதை சொல்லி முடிச்ச நிமிஷம் திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியை நீங்களே பாருங்களேன்.
திமுகவின் மீது பழி சுமத்துகிற வகையில் பத்திரிகையிலே செய்தி வருவதும் பாஜகவினுடைய தலைவர்கள் வாய்க்கு வந்தபடி பேசுவதும் தொடர்ந்து வாடிக்கையாக இருந்து வந்திருக்கிறது. அதற்கெல்லாம் ஒரு சம்மட்டி அடி கொடுப்பதைப் போல இன்றைக்கு உச்சநீதிமன்றம் இதற்கு தடை விதித்திருப்பது தமிழக மக்களுடைய உணர்வுகளை பதித்து மட்டுமல்ல, ஈடியினுடைய அக்கப்போர்களுக்கு ஒரு முடிவும் கட்டியிருக்கிறது.
இது மட்டும் இல்லைங்க, இப்போ நீங்க தைரியமா போன்ல சோசியல் மீடியாவோ இல்ல டிவில சேனல்ஸோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா இது திமுக ஆட்சிக்கு கிடைச்ச வெற்றி இல்ல. இவ்வளோ நாள் வந்து எங்களுக்கு நாங்க கொஞ்சம் யோசிக்காம இருந்தோம். இப்போ வந்து சூப்பரான ஒரு கண்டென்ட் சிக்கி இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த நியூஸ் தான் இனிமே ட்ரெண்டிங்கா இருக்க போகுது. இப்போ என்னங்க, நம்மளும் சம்பந்தமே இல்லாம பேசணும். அதாவது தமிழ்நாட்டுல இவ்வளோ பிரச்சனை நடந்தாலும், எவ்வளோ மக்கள் வந்து எவ்வளோ பாதிப்பை ஃபேஸ் பண்ணாலும் மீடியாவான நாம முக்கியமான நியூஸை தான் கவர் பண்ணும் இல்லையா? இப்ப நானும் ஒரு முக்கியமான செய்தியை சொல்றேன். மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவரும் சயின்டிஸ்டுமான டாக்டர் அப்துல் கலாம் அவருடைய வாழ்க்கையை வந்து பயோபிக்கா ஒரு படமா எடுக்க போறாங்க. அந்த படத்தினுடைய பேர் வந்து Kalam the missile man of India அப்படிங்கறதான். இதுல ஹைலைட் என்னன்னா, அப்துல் கலாம் அவர்களோட கேரக்டர்ல நடிக்க போற நடிகர் யாருன்னா நம்ம தனுஷ் ஆமா. அது மட்டும் இல்லாம இந்த படத்தை இயக்க போறவர் யாருன்னா ஆதி புருஷ் படத்தை இயக்குன ஓம் ராவத் அப்படிங்கிறவர் தான். சோ இந்த படத்தினுடைய உங்களுடைய கருத்து என்ன? இதுக்கு வந்து தனுஷ் கரெக்டா இருப்பாரா இல்ல வேற யாராவது ஆக்டர்ஸ் போட்டா கரெக்டா இருக்குமா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கரெக்டா டாபிக்கை மாத்தி கொண்டு போயிட்டேன்னு நினைக்கிறேன். மக்கள் எல்லாரும் நம்பி இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு 200 ரூபா போட்டு விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். சொல்லணும். அப்படியே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா பாய்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போயிடும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.